உங்களுடைய குலதெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த குலதெய்வத்து கோயிலில் வந்து பௌர்ணமி அல்லது அமாவாசை பூஜைகளில் வந்து காலை நேரங்களில் சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த அலங்காரம் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் சுவாமிக்கு குளிர்ச்சியான, அதாவது இளநீர் பூஜை அல்லது நல்லெண்ணெய் சம்மந்தப்பட்ட எண்ணெய் காப்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் சுவாமிக்கு வந்து தானம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, திரை சாத்தி அலங்காரம் பண்ணி அந்த திரையை வந்து நம்ம விளக்கி அந்த சுவாமியை தரிசனம் பண்ணும் பொழுது அந்த சுவாமிக்கு நெத்தி காணிக்கை கேட்பாங்க. அலங்காரம் பண்ணும் பொழுது நெத்தி காணிக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேட்கும் பொழுது சாதாரணமாக நீங்கள் நெத்தி காணிக்கை கொடுக்கலாம். உங்ககிட்ட வந்து தங்க காசு இருந்ததுன்னு வைங்களே, தங்க காயின்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறத விட தங்க நாணயத்தை வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு நெத்தி காணிக்கையாக கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி குலதெய்வத்தினுடைய காலு கடியில் வச்சு பாத பூஜை பண்ணி ஸ்வர்ண பூஜை பண்ணப்பட்ட அந்த தங்கத்தை உங்களுடைய அங்கத்தில் அணிஞ்சிக்கும் பொழுது கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு தங்கம் சேரக்கூடிய தாத்பரியத்தை யாராக இருந்தாலும் உணர முடியும் அப்படிங்கிறது உண்மையான விதி.